அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம்.
பாப்பாகிட்டே சொல்லிதான் விட்டேன்.
இன்றைய வீடியோ என்னன்னு பார்க்க போறோம்னா உளுந்து வடை.
கல்யாணம் கிளம்பிட்டீங்களா?
உளுந்து வடையின் நன்மைகள் என்ன? ஸோ கா உளுந்து வடை ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது.
அப்டிங்களா?
பாருங்கள், இன்றைக்கி sunday special. நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் உளுந்து வடை தான் செஞ்சுருக்காங்க.
சேரி சேரி, ஓகே ஓகேங்க.
ஜீரோ பாவில் எல்லாம் ஊறிட்டுருக்கு. ஸோ ஜீரோ பாவில் ஊறுது இன்னும் அருமையாக இருக்கும்.
மேம், அப்புறோ டியூஸ்டே வந்து இது வருது இல்லைங்களா, தைப்பூசோ வருது இல்லைங்களா?
ஸோ உளுந்து வடையோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம்.
சோ அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, அதனால பாப்பாவோட நாளைக்கு வைகை வர மாரி ரெடி பண்ணி அனுப்புறீங்களா?
ஸோ காலங்காலமாக அந்த உளுத்தம்பருப்புனால் செய்கிற உணவுப் பொருட்கள் ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. அது மெயினாக பார்த்தோம்னா உளுத்தங்கஞ்சி சொல்லுவாங்க.
ஆ மேம்.
ஸோ உளுத்தங்கஞ்சி ஏன்னா அந்த வளர குழந்தைங்களுக்கு ஸோ எல்லாருக்கும் அந்த இந்த இடுப்பு எலும்புகள் ரொம்ப வலுவ வலுவாக இருக்கும்.
என்னங்க மேம்? அதெல்லா ஒண்ணு பிரச்சன இல்ல மேம். ட்ரெஸ் போட்டு அழகா ஃபேஸ் கேப்சர் பண்ணி அதெல்லா அனுப்பிடுங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்னமும் இந்த உளுந்து வடை கொடுன்னு சொல்லுவாங்க, மெது வடை.
சரிங்களா?
ஸோ
அப்டியா?
மிக இனிப்பாக இருக்கும். ஸோ இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா தேங்குழல்னு சொல்லுவாங்க.
ஆ, நா சொன்னேன்னு சொல்லுங்க.
தேங்குழல்னால் அந்த முறுக்கு குழலில் செய்கிறது.
இருக்காதா?
ஸோ அது பார்த்தோம்னா இன்னும் அருமையாக இருக்கும்.
ஏ
ஸோ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த தேங்குழல் அதிகமாக செய்வாங்க. ஸோ அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
கிருஷ்ணவேணி, கிருஷி,
இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்சுருக்காங்க.
கிருஷி, நாளைக்கு அழகா மணி மாரி ரெடி ஆயிட்டு வந்துரு சரியா?
ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது, my ஃபேவரேட். பட் இன்னும் நான் சாப்பிடல. ஏன்னா ஏன்னா அது ப்ராப்ளம் ப்ராப்ளம் மீன்ஸ் இந்த மார்னிங் சாப்பிட்டோன்னா ஒன்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் இதுதான்.
ஏ, மொட்ட அடிச்சிட்டியா? தலைமுடியெல்லா மொட்ட அடிச்சிட்டியா? மொட்ட அடிச்சா என்ன அவ்ளோதா, இன்னு ஒன் வீக் முடிஞ்சு
இன் பிட்வீனில் எதுவும் சாப்பிட்றதில்ல. ஸோ எனக்கு ஈவினிங் தான் சாப்பிட்ணும்.
ரெடி ஆயிட்டு எதுல வரணும் தெரியுங்களா?
பார்க்கவே மிக அருமையாக இருக்கும் பாருங்கள். மெதுவடை my favourite, but still not my eat myself because I have some digest problem.
மேம், சூப்பரா அழகா வச்சு
So அதாவது அதே தான், காலையில் சாப்பிட்டா இடையில் எதுவுமே அந்த தண்ணியை தவிர்த்து வேறு எதுவுமே நான் சாப்பிட்றதில்ல.
கலர் ட்ரெஸ் தா.
ஸோ அதனால தான் my favourite wait பண்ணது எனக்காக.
சாரி கூட போட்டு வந்துரு.
ஸோ இன்றைக்கி
சரியா?
எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இதுதான் மெதுவடை.
மம்மி சொல்லிட்டாங்க,
ஸோ மெதுவடைன்றது அதான், அதில் இருக்கிற அந்த உளுத்தம் பருப்பு நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது அதில். ஸோ அது வந்து உடலுக்கு அந்த எலும்புகளுக்கு ரொம்ப வலுவு கொடுக்கும். ஸோ அது வந்து எல்லோரும் எல்லா காலகட்டத்திலையும் எடுக்கலாம். பட் என்னென்னா இன்றைய காலகட்டத்தில் சுகர் பேஷண்ட்டுங்களாம் அது அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க.
சேரி.
ஸோ அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா அதில் நிறைய அதாவது கார்போ ப்ரோட்டீன் கார்போஹைட்ரேட்ஸ் அளவுக்கு அதிகமாக சேரும்போது நமக்கு எந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை வருது.
மேம், நாளைக்கு காலைல
ஸோ அதனால தான் எதுவுமே எந்த ஒரு பொருளுமே அளவோடு எடுத்துக்கணும். பட் இது வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதில்ல. வீக்லி ஒன்ஸ் வீக்லி ஒன்ஸ் அதாவது தேங்குழெல்லாம் நான் வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுவேன்.
ஆ நெக்ஸ்ட்
ஸோ அது ரொம்ப எனக்கு பிடிச்ச my favourite.
அதனால ஆப்ப வந்து
இந்த இந்த உளுத்தம்பருப்பு பார்த்தோம்னா இட்லி, ஸோ காலங்காலமாக இட்லி சாப்பிட்றோம். ஸோ அது வந்து சேர்த்துக்கும் போது அது இன்னும் நமக்கு கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஸோ இதெல்லாம் நமக்கு நிறைய இந்த வளர்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே நல்லது. ஸோ வளர்ந்த வளர்ந்தவர்களுக்கு வேறு, வளர்கிற குழந்தைங்களுக்கு மிக ஒரு அருமையான ஊட்டச்சத்து மிகுந்த உணவு உள மெதுவடைன்னு சொல்லுவாங்க. ஸோ டைம் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க சாப்பிட்லாம். ஸோ sunday special மெதுவடை.
குளிச்சுட்டு இவ்வளோ நினச்சிங்களா? அப்போ குளிச்சுட்டு வந்து அந்த வடையை போட்டு.
அடுத்து.